Praise the Lord. அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்று எலியாவினிடத்தில் சாரிபாத் விதவை பேசுகிறது ஒன்று ராஜாக்கள் பதினேழு பன்னிரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேசத்தில் பஞ்சம் உண்டானது. எலியாவை காக்கும்படியாக கேரித்து ஆற்றங்கரைக்கு தேவ ஆண்டவர் அனுப்புகிறார். அங்கு தண்ணீர் வற்றின போது சாரிபாத்தில் உள்ள விதவை வீட்டிற்கு அடுத்தபடியாக அவர் அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். அங்கு சென்ற எலியா அவளை பார்த்து, கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்று சொல்லிவிட்டு சில அப்பங்களையும் அவளிடத்தில் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போது அவள் பேசின வார்த்தை தான் நாம் இங்கு வாசித்தோம். அவள் தனக்குள்ளே வைத்திருந்தது கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும், அது தனக்கே போதாதிருக்கிற நிலைமையில் இருந்தபடியினாலே அவள் ஒரு அடையும் இல்லை என்று சொல்லி முதலாவது எலியாவிடத்திலே சொல்லிவிட்டாள். அதன் பின்பு தான் கொடுப்பது கர்த்தருக்கென்கிறதை அறிந்தபடியினாலே ஒரு சிறிய அடையை செய்து கொண்டு வந்து கொடுத்தாள். பஞ்சகாலம் தீரும் மட்டும் அவள் சுகமாய் பாதுகாக்கப்பட்டாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நாமும் அநேக சமயங்களிலே நமக்கு உள்ளதே குறைபட்டு போகிற நிலைமையில், நமக்கு இருப்பது நமக்கே போதாதுங்கிற நிலைமையில் நாம் இருக்கும்போது அதை கர்த்தருக்கென்று கொடுப்பதற்கு நாம் யோசிப்பதும் இல்லை, மனமும் நமக்குள்ளே வருகிறதில்லை. ஆனால் அவ்விதமாய் கொடுக்கத்தக்கதாக தேவன் நம்மில் எதிர்பார்க்கிறார். நாம் கொடுக்கும்போது மெய்யாகவே அது தேவனுக்குள்ளாய் ஆசீர்வதிக்கப்பட்டு ஒருபோதும் குறைபடாதபடி பஞ்சகாலம் தீரும் மட்டும் அவளை பாதுகாத்ததைப் போல நம்மையும் ஜீவகால பரியந்தம் பாதுகாப்பார். ஆமென்.